வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 ஜனவரி மாத ராசி பலன்கள். மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் மாதத்தின் ஆரம்பத்தில் 6ஆம் இடத்தில் வக்ரகதியாகி மாதத்தின் பிற்பகுதியில் 7ஆம் இடத்திற்கு செல்ல இருக்கிறார். ஆகையால் மிதுன ராசிக்கு இந்த மாதம் ஒரு சாதகமான மாதமாகவே அமையுது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் ஆர்வம் அதிகம் காட்டி வருவீங்க. பொருளாதார ரீதியான விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகம் உண்டாகும். மற்றவர்களை சார்ந்து சில காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. சுறுசுறுப்போடு காணப்படுவீங்க. சில விஷயங்கள் காரியங்களில் ஒரு விதமான அவசரத்தனம் இருக்கவே செய்யும். இருந்தபோதும் ஆதாயங்கள் உண்டு. பேச்சுவார்த்தைகளில் நிதானம் இருக்கும். பேச்சுவார்த்தைகளால் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்கள் மாதத்தின் முற்பகுதியில் சாதகமான அமைப்புகளை உண்டாக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் தடை தாமதங்களும் அலைச்சல்களையும் உண்டாக்குது. அதற்கு தகுந்த மாதிரி உங்களுடைய விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சுமூகமான தன்மைகள் உண்டு. பொருளாதார ரீதியான விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். கொடுக்கல் வாங்கல் விஷயங்கள் சாதகமாகத்தான் இருக்குது. இருந்தபோதிலும் மிதுன ராசிக்கு விரயஸ்தானம் அப்படிங்கிறதும் வெகுவாக வேலை செய்யுது. உங்களுக்காக அல்லாமல் மற்றவர்களுக்காக செலவு செய்யக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். இதனால் கையில் இருக்கக்கூடிய காசுகள் ஏதாவது ஒரு வகையில் வெளியில் போயிட்டு தான் இருக்கும். ஸோ மிதுன ராசிக்காரங்க உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொருள் வரவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு விரயங்களும் உண்டாகிட்டு தான் இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளை எதிர்பார்க்கலாம். உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் தேவை. இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சல்கள், சிரமங்கள் அதிகமாகவே இருக்கும். உணவு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு நேரங்கள் போன்ற விஷயங்களை கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க. பிரயாணம் சார்ந்த விஷயங்கள் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உண்டு. இருந்தபோதும் பிரயாணங்கள் வகையில் மிதுன ராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிப்பதே நல்லது. ஆன்மீக ரீதியான விஷயங்கள் சுமூகமாக இருக்கும். ஆன்மீக நம்பிக்கை அதிகரிக்கவே கூடும். ஆலய வழிபாடுகள், தெய்வ வழிபாடுகள், யோக சாதனாக்கள் போன்ற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் அலைச்சல் இருந்தாலும் ஆதாயங்களையே பெற்று வருவீங்க. குறிப்பாக இந்த மாதம் மிதுன ராசிக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படும். அதனால் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்ற நற்பலன்களை பெற்று வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் இழுவையான தன்மையில் இருந்தாலும் கூட அனைத்தையும் சமாளித்து வருவீங்க. குடும்ப விஷயங்கள் காரியங்கள் ஒரு விதமான இறுக்கமான சூழ்நிலைகளை பார்த்து தான் வருவீங்க. இருந்த போதிலும் மற்றவர்களுடைய சப்போர்ட்டால் இந்த மாதிரியான சங்கடங்களை சமாளித்தும் வருவீங்க. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மேட்டுக்கு போட்டியாக இருந்தாலும் கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களையும் பெற்று வருவீங்க. பொதுவாகவே மிதுன ராசிக்கு இனி வரக்கூடிய காலங்களிலே பெற்றோர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகளை தான் வேலை செய்யும்.
ஸோ அவங்கவுங்களுடைய வயதிற்கேற்ப பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மனசரித்து போய்க்கிறது நல்லது. மற்றபடி இந்த மாதம் பெற்றோர்கள் வகையில் ஒரு கலவையான மாற்றங்களையே கொடுக்கும். ஸோ சூழ்நிலை சந்தர்ப்பத்துக்கு தகுந்த மாதிரி செயல்பட்டு வருவது நல்லது. உடன்பிறப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மாதத்தின் முற்பகுதியில் சாதகமாக இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியான விஷயங்கள் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ அவங்க வகையிலும் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து வருவது நல்லது. கணவன் மனைவி உறவுகள் இந்த மாதம் சாதகமாகவே இருக்குது. வாழ்க்கை துணை உங்களை காட்டிலும் கொஞ்சம் சுறுசுறுப்போடும் ஆர்வத்தோடும் எல்லா விஷயங்களும் செயல்பட்டு வருவாங்க. கொஞ்சம் காரசாரமான விஷயங்களும் அதிகாரத்தனமும் கூடுதலாகவே இருக்கும். அதனால் வாழ்க்கை துணையை அனுசரித்து வருவதன் மூலமாக இந்த மாதம் ஆதாயங்களை பெற்று வருவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். கொஞ்சம் சப்போர்ட்ஃபுல்லான விஷயங்களும் எதிர்பார்க்கலாம். முடிந்த அளவுக்கு காரசாரமான விவாதங்களை மட்டும் கொஞ்சம் தவிர்த்து வருவது நல்லது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மாதம் கொஞ்சம் அலைச்சலை உண்டாக்கும். மாதத்தின் ஆரம்பத்தில் கொஞ்சம் தேவையில்லாத சங்கடங்கள், அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் கூடுதலாகவே இருக்கும். இருந்தபோதும் அது சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய திறனும் உண்டு. மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் மேட்டுக்கு போட்டியான விஷயங்களை பார்த்து வருவீங்க. அதனால் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் அலைச்சலோடு ஆதாயங்களை பெற்று வருவீங்க. திருமண விஷயங்கள் மற்றும் புத்திரபாக்கிய அமைப்புகள் சாதகமாக இருக்கு. காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நிதானம் தேவை. நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியாகவே இருக்கும். இந்த மாதம் நண்பர்கள் வகையிலும் சரி, உறவினர்கள் வகையிலும் சரி, விஷயங்கள் காரியங்கள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களும் சிரமங்களும் ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கும். கொஞ்சம் மேட்டிக்கு போட்டியான விஷயங்களை பார்த்து வருவீங்க. ஸோ இவங்க வகையில் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களுக்கு தகுந்தாற் போல செயல்பட்டு வருவது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாக இருக்குது. பெரும்பாலும் வழக்கமான விஷயங்களை பார்த்து வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதிகள் மாணவர்களுக்கு சுமூகமான நிலையும் உண்டாக்கும். தொழில் வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் சுமூகமாக இருக்குது. மிதுன ராசிக்காரங்க இனி வரக்கூடிய காலங்களில் காரியத்தில் கருத்தாக இருந்து வருவாங்க. உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு வித வசீகர தன்மையை எதிர்பார்க்கலாம். இருந்த போதிலும் கண்மூடித்தனமாக சில காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கொஞ்சம் அளவான அமைப்போடு செயல்பட்டு வர்றது நல்லது. வெளியூர் மற்றும் வெளிநாடு சமாச்சாரங்கள் கொஞ்சம் தேவையில்லாத அலைச்சல்களும் சிரமங்களும் உண்டாக்கும். நிதானம் தேவை. மொத்தத்தில் இந்த மாதம் மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் சிறப்பான விஷயங்களையே பார்த்து வருவீங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகளில் மட்டும் நிதானத்தை கடைபிடித்து வருவதன் மூலமாக நன்மைகளை பெற்று வருவீங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.